இன்றைய தேவ வார்த்தை சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஐந்தாம் அதிகாரம் பதினான்காவது வசனம். கர்த்தர் விழுகிற யாவரையும் தாங்கி மடங்கடிக்கப்பட்ட யாவரையும் தூக்கி விடுகிறார். ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, கர்த்தர் விழுந்து போகிற மனிதர்களை தூக்கி விடுகிறவராக அவர் இருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த வசனத்தை கேட்கிற உங்களுடைய வாழ்க்கையிலே எந்த காரியத்திலே நீங்கள் விழுந்து போயிருந்தாலும் உங்களை தூக்கி விடுவதற்கு கர்த்தருடைய கரம் இருக்கிறது. பேதுரு கடலின் தண்ணீரிலே நடந்து வந்தபோது அவன் விழுந்து போன ஒரு நிலைமையிலே, தண்ணீர் மூழ்குகிற ஒரு சூழ்நிலையிலே அவன் காணப்பட்ட போது ஆண்டவர் அவனை கரம் பிடித்து தூக்கி எடுத்தார் என்று நாம் வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, இன்று நம்மை மூழ்கடிக்கிற பல சூழ்நிலைகள் காணப்படலாம். பலவிதமான சத்ருவின் கிரியைகளோ மனிதர்களின் கிரியைகளோ நம்மை மடங்கடிக்கப்படுகிற ஒரு நிலையில காணப்படலாம். அது நம்முடைய குடும்பமானாலும் நம்முடைய தொழில்களானாலும் நம்முடைய வருமானங்களானாலும் நம்முடைய ஊழியங்களானாலும் நம்மை மடங்கடிக்கப்படுகிற, நம்மை விழ நினைக்கிற மனிதர்கள் மத்தியிலே நாம் விழுந்தாலும் நம்மை தூக்கி விடுகிறவர் நம்முடைய அன்பின் தேவன். ஆகவே இந்த காலை வேளையில விழுந்து போன நிலைமையிலேயே இருந்து விடாதபடிக்கு உங்களை தூக்கி சுமக்கிற, தூக்கி உயர்த்தி நிறுத்துகிற கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்கள். அவர் நீங்கள் விழுந்து போன இடங்களிலிருந்து உம்மை உங்களை தூக்கி விடும்படிக்கு அவருடைய கரம் உங்களை நோக்குகிறது. ஆமேன், ஆமேன்.